வணக்கம் நியூஸ் எயிட்டி தமிழ். இன்றைய முக்கிய செய்திகள். சென்னை ராயபுரம் பகுதியில் அமைந்துள்ள ரம்ஜான் மஹாலில் தமிழக வணிகர்கள் சேவை சங்கத்தின் சார்பாக நாற்பதாம் ஆண்டு விருது வழங்கி கவுரவிக்கும் விழா சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்வில் மாநில தலைவர் ஹாஜி சீனி முகமது அவர்கள் வரவேற்புரை ஆற்றினார். மாநில ஒருங்கிணைப்பாளர் ஜனாப் வாய் ஜே பாகீர் அவர்கள் தலைமை தாங்கினார். இந்நிகழ்வின் சிறப்பு அழைப்பாளராக வக்போர்டு சேர்மனும் உமல் மாநில துணை தலைவரும் ராமநாதபுரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான நவாஸ் கனி எம்பி அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்து விருதுகள் வழங்கினார். இந்நிகழ்வில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வினை M P man power service Peer Mohammed அவர்கள் சிறப்பாக தொகுத்து வழங்கினார். நிகழ்வின் இறுதியில் பத்திரிகையாளர் சந்திப்பும் நடைபெற்றது. அதன் காணொளி காண்போம்.
வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும், இப்படை தோற்கின் எப்படை வெல்லும். நமது வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும், இப்படை தோற்கின் எப்படை வெல்லும். நீதிக்கு இது ஒரு போராட்டம், இதை நிச்சயம் உலகம் பாராட்டும். நீதிக்கு இது ஒரு போராட்டம், இதை நிச்சயம் உலகம் பாராட்டும். ஆ, ஆ, வல்லோர்கள் சுரண்டும் பொல்லாத கொடுமை இல்லாமல் மாறும் ஒரு தேதி. ஆ, ஆ, வல்லோர்கள் சுரண்டும் பொல்லாத கொடுமை இல்லாமல் மாறும் ஒரு தேதி. அந்த இல்லாமை நீங்கி எல்லோரும் வாழ இந்நாட்டில் மலரும் சமநீதி. நம்மை ஏய்ப்பவர் கையில் அதிகாரம் இருந்திடும் என்னும் கதை மாறும். நம்மை ஏய்ப்பவர் கையில் அதிகாரம் இருந்திடும் என்னும் கதை மாறும்.
ஆற்றலும் அறிவும் நன்மைகள் ஓங்க இயற்கை தந்த.
தமிழக வணிகர் சேவை சங்கத்தினுடைய தலைவராக நாற்பது ஆண்டு காலமாக பணியாற்றி வருகின்றேன். இவ்விழாவுக்கு வருகை தந்து கலந்து கொண்ட ஆசிரியர் பெருந்தகை அவர்களுக்கும் மற்றும் வணிக வணிக பெருமக்கள் அவர்களுக்கும் இந்த விழாவுக்கு வந்து வருகை தந்து விருதுகளை வழங்கிய நாடாளுமன்ற உறுப்பினர் நவாஸ்கனி அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
இன்று ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செவ்வாய்க்கிழமை நமது தமிழக வணிக சேவை சங்கம் நாற்பதாவது ஆண்டு விழா வெகு விமரிசையாக பல்வேறு சாதனையாளர்களை அழைத்து பல்வேறு அரசு துறை சார்ந்த வல்லுநர்களை அழைத்து வியாபாரிகளை இணைத்து இந்த விழா மிகவும் எழுச்சியாக நடைபெற்று கொண்டுள்ளது. இந்த விழாவிற்கு அமைச்சர் பெருமக்களும் பாராளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களும் வர உள்ளார்கள், வந்து கொண்டுள்ளார்கள். இதற்கு இடையிலே நமது வணிகர் சங்கத்தினுடைய பல்வேறு சேவைகளை நாம் உங்கள் முன் தெரிவிப்பதற்காகவே இந்த பேட்டியிலே நாம் நமது நாற்பது ஆண்டு சர்வீஸிலே நமது தலைவர் அண்ணன் சீனு முகமது அவர்கள் இன்று வெளியிலே யாருக்கும் எந்த விதத்திலே தெரியாத அளவிலே சேவைகள் பல்வேறு விதத்திலே புரிந்து வருகிறார். இந்த சேவைகள் அனைத்துமே சமுதாயத்திலே மிகவும் அடித்தட்டிலே உள்ள மக்களுக்கு சேரும் விதமாகவும் பல்வேறு உதவிகள் செய்து வந்து கொண்டுள்ளார். இது அனைத்துமே நமது வணிகர்கள் சேவை சங்கத்தின் மூலமாக தமிழ்நாடு தழுவிய நமது மாவட்ட மாநில நிர்வாகிகள் ஆங்காங்கே இதை செய்வதற்கு அவர் உறுதுணையாகவும் உற்சாகமாகவும் அவர் இங்கிருந்து உந்துதல் செய்து இந்த வேலைகள் எல்லாம் அங்கங்கு நடைபெற்று கொண்டுள்ளது. இந்த நிகழ்ச்சி நாற்பது ஆண்டு நடந்தது என்றால் மிகவும் சாதாரணமான முறையிலே நடந்துவிடவில்லை. கடந்த காலங்களிலெல்லாம் எங்களுடைய உழைப்பிற்கு மிகவும் கடினமான சூழ்நிலைகள் ஏற்பட்ட காலகட்டங்களிலெல்லாம், கொரோனா போன்ற நேரங்களிலெல்லாம் நாங்கள் அனைவரும் ஒற்றுமையாக ஆங்காங்கே சென்று நலத்திட்ட உதவிகள், பேரிடர் காலங்களிலே பல்வேறு உதவிகள், இதையெல்லாம் நாம் செய்ததை வெளியிலே நாம் யாருக்கும் தெரிவுபடுத்திக் கொள்ளவில்லை. அப்படி இந்த தமிழக வணிகர்கள் சேவை சங்கத்தினுடைய செயல்பாடுகள் நாம் நாம் இப்பொழுது கூறியது ஒரு துளியளவுதான். அதை உங்கள் முன் தெரிவித்துக் கொள்கிறோம். இதிலே இருக்கும் மாநில நிர்வாகிகள் அனைவருமே இந்த வணிக சங்கத்தினுடைய சேவைக்கு முழுமையாக ஒத்துழைப்பு நல்கி வருகிறார்கள். அவரவர்களுடைய கடமைகளை முழுவதும் அவரவர்கள் செய்து வருகிறார்கள் என்பதை இந்த நேரத்திலே அன்போடு தெரிவித்துக் கொண்டு, இந்த விழாவிற்கு வருகை புரிந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் அரசு அரசு துறையை சார்ந்த பல்வேறு உயர் அதிகாரிகள், உயர் அலுவலர்கள் மற்றும் வணிகர்கள், அனைத்து வியாபாரிகளும் வந்துள்ளார்கள். அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம். தமிழக வணிகர்கள் சேவை சங்கத்தின் நாற்பதாம் ஆண்டு விழா இன்று இனிதாக நடைபெற்றது. இவ்விழாவிற்கு வருகை தந்த ஆசிரியர் பெருமக்கள், பேராசிரியர்கள், சமூக சேவகர்கள் அனைவருக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வணிகர்கள் அனைவரும் சிறப்பாக கலந்து கொண்டு இந்நிகழ்ச்சியை வெகு சிறப்பாக நடத்தி தந்தார்கள். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக திரு நாடாளுமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர் திரு நவாஸ் கனி அவர்கள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்து அனைவருக்கும் விருது வழங்கினார். இந்நிகழ்ச்சி மென்மேலும் சிறப்பு பெற இது போன்று பல ஆண்டுகள் நடைபெறும் என தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும். தமிழக வணிக சங்கத்தினுடைய சார்பாக மிக சிறப்பாக வருடந்தோறும் சுமார் நாற்பது வருஷம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. நான் சுமார் ஐந்து ஆறு வருஷங்களா தலைவர் சீனிமோகன் அவர்களின் பேரின்படி வந்திருக்கேன். ரொம்ப சிறப்பா எல்லாரையும் ஊக்கப்படுத்துறதும் விருது கொடுக்கறதும், வணிகர்களுக்கு மட்டும் விருது கொடுக்கல, சமூக ஆர்வலர்களுக்கு விருது கொடுக்கறது, கல்வியில பணிஞ்சு மக்களுக்கு சேவை செய்யற பிள்ளைகளுக்கெல்லாம் சேவை செய்யற அவங்களுக்கு ஊக்கப்படுத்துறது வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு விருது கொடுத்த எம்பி நவாஸ் கனி அண்ணன் கையில விருது வாங்கினது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எல்லா வியாபாரிகளும் பொதுமக்களும் சந்தோஷப்பட்டாங்க. என்னுடைய மனமார வாழ்த்துக்கள். இந்த சேவைகள் நிறைய சேவை செய்ய வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம். Thank you.